தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
என்னாச்சுடி பொண்டாட்டி?
டேய் புருஷா.
என்னடி ஆச்சு உனக்கு?
இல்லடா புருஷா, இந்த கௌதம் இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியாது.
சரி விடு, அதவே நினச்சிக்கிட்டு இருக்காத அனு.
ம் சரிடா. வேலை ஒரு வழியாக அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இந்த அனு ஏன் தான் இப்படி பண்ணுறாளோ தெரியல. ம் அவ என்ன பண்ணா? அந்த கௌதம் எல்லாம் சொல்லணும் இவங்க. என்னடி அங்கே என்னமோ முணுமுணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? ம் ஒன்றும் இல்லை, பசிக்குதுன்னு சொன்னேன்.
மாப்பிள்ளை தான் பாவமா விஜயா, என்ன பண்ணுவாரு? அணுவை தேடி தேடி ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டாரு.
என்னமோ அவன் கண்டுபிடிச்ச மாதிரி பேசுவாங்க. இப்போ நீ உத வாங்க போறடி.
ஏமா ஐசு, உனக்கு என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைப்பா, நான் ரொம்ப போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ம் மொத அதை செய் போ.
இவ எதையோ நம்மகிட்ட மறைக்கிறாங்க, என்னன்னுதான் தெரியல.
விடுமா விடுமா, நீ போய் வேலையை பாரு.
அவளை ஒன்றும் சொல்லிடக்கூடாது இந்த மனுஷனுக்கு.
ஐஸ்வர்யா சூப்பர் பேர். இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா? ஆ ஐசு நீங்களா? எங்க அதுக்குள்ள ஆளை காணோம்? ஓ காணாவா? டேய் சரண் வேணாண்டா, அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான்.
நம்ம நினைச்ச மாதிரி இல்லை இந்த சரண். ரொம்ப நல்ல பையனா தான் இருக்கான். என்ன லைட்டா பசிக்கிற மாதிரி இருக்கு. ம் இப்போ போய் அம்மா கிட்ட நின்னா நம்மளை அடிச்சு துரத்தியே விட்டுருவா. அனுவை வேற கூட்டிட்டு வந்தாச்சுன்னு ஸ்டெல்லாக்கு வேற சொல்லணும். ம் நாளைக்கு அவள் வீட்டுக்கே போயிடுவோம். எங்க இந்த ஐஸுக்கும் காலேஜ் முடிஞ்சிருச்சு.
அதுக்கு இப்ப என்னம்மா விஜயா?
அவளுக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து வேமா கல்யாணம் பண்ணி வைக்கணுங்க.
ம் பொறு பொறு, இப்பதானே காலேஜ் முடிச்சிருக்கா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
இல்லைங்க, அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா,
ம் நீ எதுக்கு சொல்றேன்னு எனக்கும் தெரியுது.
இந்த வந்துட்டால இனி என்ன பண்ண போறாளோ?
என்னம்மா ஐசு?
அம்மாடி ஆத்தாடி, எனக்கு ரொம்ப பசிக்குதடி. பாத்தீங்களா பாத்தீங்களா, இப்பதானே சொன்னேன். இந்த லூசு பாருங்க என்ன பண்றான்னு.
<laughs>
அரைச்ச மாவத்தான் அரைச்சி வச்சிருக்கியே, ரெண்டு தோசையாவது ஊத்தி கூடடி. பாருங்க என்ன சொல்றான்னு.
என் பொண்ணாச்சே.
எம்மா எம்மா எம்மா, வயிறு தான் பசிக்குதுமா. இவளை என்ன பண்றதுனே தெரியல.
ஏட்டி விஜயா,
சும்மா இருங்க, எப்ப பார்த்தாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே வந்துருவீங்களே. எம்மா ரெண்டு தோசை தானே கேட்டேன், அது கேட்க என்னை அடிச்ச. தோசை கேட்டாலாம் தோசை எப்படி கேட்குற? போ, உன் தோசை வேணா ஒன்றும் வேணாம், நான் போறேன். நில்லுடி. எதுக்கு நின்னா இன்னொரு அறைய விடுறதுக்கா? பேசாம போமா. பாத்தீங்களா எவ்வளோ திமிரா பேசிட்டு போறான்னு?
அவ சின்ன பொண்ணு விஜயா, அவகிட்ட எதுக்கு உன் கோவத்தை காட்டுற?
ஆமா ஆமா, சின்ன பொண்ணு அப்படியே சப்போர்ட் பண்ணிட்டு வந்துருவீங்களே.
ம் இவங்க ரெண்டு பேர்த்த என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இந்த ஐஸும் கேட்க மாட்டேங்கிறா, இவளும் கேட்க மாட்டேங்கிறா. சரி, பசிக்குதுன்னு சொன்னா நம்மளாவது போய் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுப்போம்.
ஐயோ பேய் பேய் பேய், டேய் புருஷா எங்கடா இருக்க? பேய் பேய். ஆண்டி
எங்க ஓட பாக்குற?
டேய் புருஷா, வேமா வாடா, எங்க இருக்க?
அவெல்லாம் வரமாட்டான் உன்ன.
ஓ நீதானா? உன்னை இப்ப பாருடா என்ன பண்றேன்னு. <laughs> ஏ பேயே, நீ ரொம்ப அழகா இருக்க.
ம் என்ன இவ பயப்படுவான்னு பார்த்தா இப்படி பேசுறா.
என் புருஷன் வருவான், அவனை பயமுறுத்தி பத்தி விட்டுரு, சரியா?
எதுக்கு உன் புருஷன் மேல பாசமே இல்லையா?
சோ அவன் தொல்லை தாங்க முடியலப்பா, நீ பத்தி விட்டுரு.
பொண்டாட்டி, என் தொல்லை தாங்க முடியலையா உன்ன?
டேய் எருமை மாடு, நீ தானு கூட தெரியாமையாடா இருப்பேன்.
ஓ மேடம் கண்டுபிடிச்சிட்டீங்களோ?
ஆமா. டேய் எருமை மாடு, என்னடா பண்ற?
அப்ப உனக்கு பேய பார்த்தா பயம் இல்லைன்னு சொல்ற.
ஆமா,
ம்
ஏன்னா டெய்லியும் பேய் என் கூட தானே இருக்கு, அப்புறம் எப்படி பயம் இருக்கும்?
ஓ ம் இப்போ நீ என்ன சொன்ன? நான் உனக்கு பேயா? ஏ பொண்டாட்டி, காலேஜ் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம் அதுக்கு இப்போ என்ன பண்ண சொல்ற?
அதுவா, அது வந்து ம் உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் சொன்ன மாதிரி ஒரு குட்டி அனுவோ இல்ல ஒரு குட்டி ரகுவோ வந்தா நல்லா இருக்கும்.
ம் போடா.
<laughs> என்னடி பொண்டாட்டி?
அதெல்லாம் ஐசக்காவுக்கும் வித்யாவுக்கும் மேரேஜ் நடந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓ மேடம் அப்படி சொல்றீங்களோ?
நீ முத விடு, நான் போகிறேன். இங்கே இருந்தால் நீ ஏதாவது பேசிக்கிட்டே இருப்ப.
போ.
ம் டேய் எருமை மாடு, என்னடா பண்ணுற? விடு.
<laughs> முடியாது.
ம்
<laughs> ஏய் நில்லுடி.
ம் போடா எருமை மாடு.
<laughs> ஓடிட்டா.